ஆப்பிரிக்காவின் தூய்மையான நகரமாக இருக்கிறது ருவாண்டா நாட்டின் தலைநகரான கிகாலி. இங்குள்ள கிகாலி சிட்டி சென்டரிலிருந்து பார்க்கும்போது நகரின் ஒட்டுமொத்த அழகும் காண கிடைக்கிறது. கிகாலியின் பரபரப்பான சந்தை பகுதியாக இருப்பது கிமிரோன்கோ மார்க்கெட். இங்கு வீட்டிற்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்க முடிகிறது. துணி வகைகள் முதல் ஏரி மீன்கள் வரை எல்லாம் கிடைக்கும் இந்த சந்தை பகுதியில் பொருட்களை பேரம் பேசி வாங்கிச் செல்கின்றனர் ருவாண்டா மக்கள். கிகாலி செல்லும் சுற்றுலா பயணிகள் எல்லோரும் காண வேண்டிய இடம் அங்குள்ள இன அழிப்பு அருங்காட்சியகம். 1994ஆம் ஆண்டு நிகழ்ந்த இனப்படுகொலையின் மௌன சாட்சியாக நின்று கொண்டிருக்கும் இந்த அருங்காட்சியகத்தில் கொல்லப்பட்டவர்களின் ஆடைகள், புகைப்படங்கள், மண்டை ஓடுகள், எலும்பு துண்டுகள் என கிடைத்தவையெல்லாம் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இங்குள்ள குழந்தைகளின் அறைக்குள் செல்லும் எவரும் ஒரு துளி கண்ணீர் சிந்தாமல் வெளியேற முடியாது. அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் என்னவாக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கு பிடித்த புத்தகங்கள் என்ன, பொருட்கள் என்ன என்பது போன்ற தனிப்பட்ட தகவல்கள் எல்லாம் அங்கே சேகரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி ஆசைகளை சேர்த்து வைத்திருந்த அவர்கள் யாரும் இப்போது உயிரோடு இல்லை என்பதை எண்ணும்போது இனப்படுகொலைகளின் கோர முகம் வெளிச்சத்திற்கு வருகிறது. ருவாண்டாவின் முதல் வன உயிரின காப்பகமான உமுசாம்பி கிராம காப்பகத்தில் அரிய வகை பறவை இனமான சாம்பல் மகுட கொக்குகளை பார்க்க முடிகிறது. சட்டவிரோத வேட்டையாடுதல்களிலிருந்து மீட்கப்பட்ட இந்த கொக்கு இனங்கள் 21 ஏக்கர் பரப்பளவில் வைத்து பராமரிக்கப்படுகின்றன. வன உயிரினங்கள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு உருவாக்கும் வகையில் இந்த காப்பகம் செயல்பட்டு வருகிறது. சராசரியாக கடல் மட்டத்திலிருந்து 1000 மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கிறது ருவாண்டா. மேற்கில் மலைகளும் தென்கிழக்கில் புல்வெளிகளும் ருவாண்டாவின் நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஏராளமான மலைகளை கொண்டிருப்பதால் 1000 மலைகளின் தேசம் என்றும் ருவாண்டா அழைக்கப்படுகிறது. இங்குள்ள விருங்கா மலைத்தொடர் செயலிழந்த எரிமலைகளை கொண்டதாக இருக்கிறது. ருவாண்டாவின் மிகச்சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருக்கிறது வால்கானோஸ் நேஷனல் பார்க் என்று அழைக்கப்படும் எரிமலைகள் தேசிய பூங்கா. இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாக பட்டியலிடப்பட்டுள்ளது.
விருங்கா மலையில் உள்ள 8 எரிமலைகளில் 5 எரிமலைகள் இந்த பகுதியில் இருக்கின்றன. அரிய உயிரினமான மலை கொரில்லாக்களின் புகலிடமாக இந்த பகுதி இருக்கிறது. அழியும் நிலையில் உள்ள மலை கொரில்லாக்களில் 60% ருவாண்டாவில்தான் இருக்கின்றன. மனிதர்களின் மரபணுவுடன் 97% ஒத்துப்போகும் இந்த மலை கொரில்லாக்களை அவற்றின் இருப்பிடத்திற்கே சென்று ரசிப்பது ஒரு ஆச்சரியமான அனுபவம். வேதிப்பொருட்களின்றி இயற்கை விவசாயத்தின் மூலம் விளைவிக்கப்படும் காய்கறிகளும் அங்கு வளர்க்கப்படும் கால்நடைகளும் அந்நாட்டின் உணவு பழக்க வழக்கத்தில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இன்றும் ருவாண்டா என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட உள்ளூர் விளைபொருட்கள் மதிப்புமிக்கதாகவும் சுவையானதாகவும் அங்கீகரிக்கப்படுகிறது. அந்த வகையில் சோளமாவு அல்லது மரவள்ளிக்கிழங்கின் மாவை கொண்டு செய்யப்படும் உமுட்சிமா என்னும் ரொட்டி வகை ருவாண்டாவில் பிரதானமான உணவாக இருக்கிறது. இதனுடன் வெவ்வேறு வகையான சைட் டிஷ்களை சேர்த்து உமுட்சிமா உண்ணப்படுகிறது. இதேபோல கிவு ஏரியில் கிடைக்கும் இசாம்பாசா என்னும் மீன் வகையை கொண்டு செய்யப்படும் மீன் வறுவல் மற்றும் சூப் ஆகியவை ருவாண்டாவில் பிரபலமான உணவு வகைகளாக இருக்கின்றன. 10 சென்டிமீட்டருக்கும் குறைவான நீளம் கொண்ட இந்த மீன்கள் வறுக்கப்பட்டு ஸ்டார்டராக பரிமாறப்படுகின்றன. வறுத்த மீனுடன் கேரட், வெங்காயம், தக்காளி, மிளகுத்தூள் மற்றும் மசாலா சேர்த்து சூப்பாகவும் செய்து பரிமாறப்படுகிறது. இசோம்பே என்னும் கீரை மசியல் போன்ற உணவு வகையும் ருவாண்டாவில் அதிகம் விரும்பி உண்ணப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கு இலைகளை வேக வைத்து அதனுடன் வெங்காயம், தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், மல்லி மற்றும் மிளகு ஆகியவற்றை சேர்த்து இது செய்யப்படுகிறது. அரிசி சோறு அல்லது கஞ்சியுடன் சேர்த்து இது உண்ணப்படுகிறது. வாழைப்பழங்கள் ருவாண்டா மக்களின் உணவில் முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றன. வாழைப்பழத்தை வேக வைத்து, வறுத்து, மசித்து என பல்வேறு வகைகளில் சமைத்து விதவிதமான உணவுகளாக உண்ணுகின்றனர். அவற்றில் ஒரு வகை உணவான மட்டோக்கே ருவாண்டாவில் பிரபலமானதாக இருக்கிறது. ருவாண்டா மக்கள் பெரும்பாலும் இறைச்சி வகைகளை அதிகம் விரும்பி உண்பதில்லை. அப்படி உண்ண நேரும்போது பிராஷெட் என்னும் உணவு வகையைத்தான் அதிகம் விரும்பி உண்கின்றனர். கோழி, ஆடு, மாடு அல்லது பன்றியின் இறைச்சி கொண்டு இந்த உணவு வகை சமைக்கப்படுகிறது. தலை தூக்க முடியாத இனவெறி தாக்குதல் நிகழ்ந்த போதிலும் அதிலிருந்து மீண்டு ஆப்பிரிக்க கண்டத்திலேயே தூய்மையான அமைதியான நாடாக உருவெடுத்து உயர்ந்து நிற்கிறது ருவாண்டா.